நூற்றி இருபத்தி அஞ்சாவது பாட்டு. இருக்கலாம் இருக்கலாம் அவனியில் இருக்கலாம், அரிக்குமால் பிரம்மனும் அண்டம் ஏழு அகற்றலாம், கருக்கொள்ளாத குழியிலே காலில்லாத தூணிலே நெருப்பறை திறந்த பின்பு நீயும் நானும் ஈசனே. இருக்கலாம் இருக்கலாம் அவனியில் இருக்கலாம். இங்கே இருக்கலாம், அங்கே இருக்கலாம், அப்படி இருக்கலாம்லாம் கிடையாது. எப்படி இருக்கலாம்? அவனியில் இருக்கலாம். அரிக்குமால் பிரம்மனும் அண்டம் ஏழு அகற்றலாம். இந்த எல்லா எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே அழிக்கலாம், இல்லாமல் ஆக்கலாம். கரு கொள்ளாத குழி, கரு கொள்ளாத ஒரு குழி இருக்குது. அதாவது அதுக்கு ஒரு வடிவம் இல்லை, அது வடிவம் தான் தராது. அந்த மாதிரியான ஒரு குழி, கால் இல்லாத ஒரு தூண். தூணுனாவே கால் தான், கால் இல்லாத தூண், புரிஞ்சுக்க முடியுமான்றதுக்காக. நெருப்பறை திறந்த பின்பு நீயும் நானும் ஈசனே. இந்த நெருப்பாறு மயிர்பாலம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நெருப்பாறில் ஒரு மயிர் பாலம் அப்படின்லாம் சொல்லி சொல்லுவாங்க. இது ஆன்மீக அனுபவத்தின் உச்சம். இது அந்த வெட்டவெளி தரிசிக்கும் போது ஏற்படுற அந்த அதிசயங்களை அவர் அது மாதிரி சொல்கிறார். ஸோ கருக்குள்ளாத குழியில் கால் இல்லாத துணியில் நெருப்பறை திறந்த பின் நீயும் நானும் ஈசனே. எல்லாருமே இங்கே ஈசன் தான். அதாவது வெறுமையாயிட்டா, ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டா, நான் என்ற ஆணும் இல்லாமல் ஆயிட்டா. ஏகபோகம் ஆகியே இருவரும் ஒருவராய் போகமும் புணர்ச்சியும் பொருந்துமாறு எங்கனே ஆகலும் அழித்தலும் அதன் கண்ணேயாம் ஆனபின் சாகலும் பிறத்தலும் இல்லை இல்லை இல்லையே. ஏகபோகம் ஆகிய இருவரும் ஒருவரானால். இந்த சொல்லி வச்சுப்பாங்க, இருவர் வந்து ஒன்றாயிட முடியும், ரெண்டு வேறு வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி. ஆனால் போகம் வேறு, புணர்ச்சி வேறு அப்படின்றார். போகம்னா பலன் கருதி செய்கிறது, புணர்ச்சின்னா வெறும் வெறுமைக்காக மட்டுமே, புணர்தல் மட்டுமே நடக்கிறது. ஸோ போகமாக இருந்தாலும் சரி, புணர்ச்சியாக இருந்தாலும் சரி, பொருந்துறது எங்கே அப்படின்னு போய் பாருங்கள். ஆகலும் அழித்தலும் அதன் கண்ணே. ஆகல் அழித்தலெல்லாம் போகத்தினாலையும் புணர்ச்சினாலும் மட்டும்தான் ஆகுது. சாகலும் பிறத்தலும் இல்லை இல்லை இல்லை. எப்போ நமக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சோ அப்போ சாகல் பிறத்தல் என்பது இல்லை இல்லை இல்லை. அப்போ புரிஞ்சு வச்சுக்கலாம். நம்ம ரொம்ப கிளியராக, ரொம்ப சரியாக, ரொம்ப தெளிவாக நம்ம புரிஞ்சு வச்சுக்கலாம். கடவுள் அல்லது உண்மை எல்லாத்துலேயும் இருக்குது, அதுக்கு மயிர்பாலம் திறந்துருக்கணும். ரெண்டாவது ஆகலும் அழித்தலும் எல்லாமே அதுக்குள்ளே தான் அப்படின்னு எனக்கு புரிஞ்சிச்சேன்னா சாகல் பிரிதல்ன்றது ஒன்று இல்லை. நன்றி. சிவஞானம் பிரபாகர். பார்த்ததுக்கு நன்றி. பாருங்கள், பகிருங்க, பங்காளியாக மாறுங்க. நன்றி நன்றி நன்றி. நூற்றி இருபத்தி ஏழு. வேதம் நாளும் பூதமாய் விரவும் அங்கு நீர்த்தானாய் பாதமே இலங்கமாய் பரிந்த பூசை பண்ணினால் காதி நின்று கடைத்திறந்து கட்டறுத்த ஞானிகள் ஆதி அந்தமும் கடந்து அரிய வீடு அடைவாரே. வேதம் நாளும் பூதமாய்.
இப்போது நாலு வேதம் ரிக்கையாஜு சாமம் அப்படின்னு சொன்னால் அறம்பொருள் இன்பம் ஈடு பெறுன்னு சொன்னோம். இங்கே என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், அறம்பொருள் இன்பம் ஈடு பெறு மாதிரியே வேதத்தை இவர் வந்து பூதமாக நினச்சிக்கோங்க, பெருசு அப்படின்னு நினச்சிக்கோங்க. விரவும் அங்கு நீர் தாய், நீரதாய் அப்படின்னா நீர் தான் இதுவாக இருந்தோம். பாதமே லிங்கமாய் பரிந்த பூசை பண்ணினால் காதி நின்று கடை திறந்து கட்டறுத்த ஞானிகள் ஆதி அந்தமும் கடந்து அரிய வீடு அறிவரே. இந்த நாலு வே வேதங்களை எப்படி நம்ம பாராட்டுவோம், பேசுவோம், வழிநடத்துவோமோ அந்த மாதிரி பூதங்களை நாளையும் நீங்கள் வச்சுக்கிட்டு அதில் வந்து விரவறுத்து தங்கு தண்ணி தான், நீர் தான், அதில் பாதமாக்கி லிங்கமாய் பரிந்த பூசை பண்ணினால் அதில் லிங்கம் இருக்கிற மாதிரி சொன்னாங்க. அதாவது ஒரு லிங்கத்தை வச்சுட்டு தண்ணி ஊற்றுறது இல்லை, நீரின்றி அமையாத உலகு, நீர்லேருந்து நம்ம வந்தோம், இதில் நிலைச்சிருக்குது இந்த மண். ஸோ நீரில் நான் நிலைச்சிருக்கிறேன், இந்த பூஜை பண்ணினே இருப்பேன். அந்த மாதிரி பண்ணி நிற்கும்போது காது நின்று கதை திறந்து, காது கதை கடையை திறந்து கட்டறுத்தோம். அந்த மாதிரி ஆயிட்ட ஞானிகள் ஆதி அந்தமும் கடந்து எல்லாமே முத முதலும் முடிவும் கடந்து அரிய வீடு அடைவரே. ஈஸியாக அதை போய் அடைஞ்சிடலாம். பருத்தி நீர் முறுக்கிவிட்டு பஞ்சு ஓதும் மந்திர மாந்தரே, பருத்தி நூலை முறுக்கிவிட்டு பஞ்சு ஓதும் மாந்தரே, துருத்தி நூல் முறுக்கிவிட்டு துன்பம் நீக்க வல்லீரேல், கருத்தி நூல் காலைப்பட்டு காலநூல் கழிந்திடும், திருத்தி நூல் கவலரும் சிவாய அஞ்செழுத்துமே. பருத்தி நூல் முறுக்கி விட்டு, இந்த பூணூலை வந்து நூலை போட்டு முறுக்கி கட்டிப்பாங்க. பஞ்சு ஓதும் மாதிரி ரொம்ப பிச்சு பிச்சு பிரித்து அப்படியே விளக்கமாக தர மாதிரி எல்லாத்தையும் பேசுகிற மாதிரி சும்மா நான் விளக்கம் தந்துங்களே. துருத்தி நூல் முறுக்கி விட்டு துன்பம் நீக்க வரலையே. துருத்தி என்ன மறைச்சி வச்சுக்கிற உள்ள துருத்தி வச்சிருக்குதுன்றாங்களே, உள்ளே மறைச்சி வச்சிருக்கு, நம்ம உடம்புக்குள்ளே முறிச்சு வச்சிருக்கு, அந்த மூளை முறுக்கி விட்டு துன்பம் இல்லாமல் ஆயிட்டீங்கன்னா கருத்தி நூல் கால களைப்படு கால நூல் கழிந்திடும். கருத்தில் நூல் கவலைப்ப களைப்படு, கருத்தில் எல்லா கலைகளுமே பட்டு கால நூலை வந்து கழித்திடும். திருத்தி நூல் கவலரும் சிவாய அஞ்செழுத்துமே. நல்லா திருந்தி நூல் காவலர் கவலருத்துக்கானது சிவாய அஞ்செழுத்து. அஞ்செழுத்து மட்டுமே எல்லாத்தையுமே செய்யும். பாருங்க, பகிருங்க, பங்காளி ஆகுங்க. நன்றி. சாவதான சாவதான தத்துவம் சடங்கு செய்யும் ஊமைகால் தேவர்கள் ஆவரோ சிரிப்பதென்று என் செய்வேன். மூவராலும் அறியனாத முக்கணன் முதற்கொழுந்தன் காவலான உம்மலே கலந்திருப்பான் காணுமே. சாவதான தத்துவம். எல்லா தத்துவமே ஒரு நாளைக்கு வந்து பிரேக் த்ரூ ஆகிடும், அழிச்சிடும், அழிஞ்சிருவாங்க, இல்லாமல் ஆகிடும். தத்துவங்களை இல்லாமல் ஆக்கிடலாம். சாவதான தத்துவம் சடங்கு செய்யும் ஊமைகால். ரொம்ப மௌனமாக இருந்து சடங்கெல்லாம் செஞ்சு நிற்பாங்க. தேவர் கல் ஆவாரோ. ஒரு ஒரு விசேஷமாக வாழ்ந்த வையத்தூர் வாழ்வாங்க வந்த ஒரு தெய்வம் கல்லாமா ஆவாரோ. இதை வந்து நினச்சி பார்த்து சிரிக்கிறது இல்லாமல் வேறு என்ன செய்ய முடியும்? மூவராலும் அறியனாத, யாராலும் அறிய முடியல அப்படின்லாம் சொல்கிறீங்களே, அறியனாத முக்கணன் முதற்கொழுந்தன் காவலாக உம்முலே கலந்திருப்பான் காணுமே. உங்களுக்குள்ளவே தான் அவன் கலந்துருக்கிறான், உங்களுக்கு காவலாகவே கலந்துருக்கிறான். உங்கள் மனசை கட்டுப்படுத்தி தூக்கத்தை வர வச்சு எல்லாமா உனக்குள்ளவே இருந்து அதை செஞ்சு நிற்கிறான். ஸோ உம்மளை கலந்துருக்கிறத உனக்குள்ளே காணுங்க. காலை மாலை நீரிலே மூழ்கும் அந்த மூடர்கால் காலை மாலை நீரிலே கிடந்த தேரை என் பெறும். காலமே எழுந்திருந்து கண்கள் மூன்றில் ஒன்றினால் மூலமே நினைப்பராகில் முத்தி சித்தியாகுமே. காலையில் மாலையிலன்ட்டு இரு வேலையும் வந்து பூஜையெல்லாம் பண்ணுறீங்க. நீரிலே மூழ்கிய அந்த மூடர்கள் குளம்லாம் வெட்டி அதில் போய் குளம் இது பண்ணுறாங்க. காலை மாலை நீரிலே கிடந்த தேரை என்ன பண்ணுவாங்க? தேரை தண்ணியிலே தான் இருக்குது, அதனால் அது சுத்தமாயிடுச்சா என்ன? காலமே எழுந்திருந்து பொறுப்பாக விசேஷமாக விழிப்பு வந்த ஒன்றுவே எழுந்திருந்து கண்கள் மூன்றில் ஒன்றினால், மூணு கண் இருக்குது. என்னோடய உபதேசம் வாங்கினவங்களுக்கெல்லாம் அதை வர வச்சிருக்கிற நீங்கள் பார்த்துருப்பீங்க, அனுபவிச்சு நிற்பீங்க. அந்த கண்ணில் மூணு கண்ணில் எதனா ஒன்றில் மூலமே நிலைப்பேராகில் முக்தி சித்தியாகுமே. அதையே நினைப்போம் அப்படின்னு சொன்னால் முக்தி சித்தியாக மாறும், கட்டாயமாக ஆகிடும். ஸோ பாருங்கள், பகிருங்க, பங்காளி ஆகுங்க. நன்றி. நூற்றி முப்பத்தி ஒன்று. எங்கள் தேவர் உங்கள் தேவல் என்றிரண்டு தேவரோ. எங்கள் தேவர் உங்கள் தேவர் என்று என்று தேவரோ. அங்கும் இங்குமாய் இரண்டு தேவர் இருப்பாரோ. அங்கும் இங்கும் ஆகின்ற ஆதிமூர்த்தி ஒன்றனோ. வங்கவாரம் சொன்ன பேர்கள் வாய்ப்பிழுத்து மாழ்வாரே. ஏசுறாரு, எங்கள் தேவர் உங்கள் தேவர், எனக்கு ஒரு சாமி உனக்கு ஒரு சாமி, எனக்கு ஒரு கடவுள் உனக்கு ஒரு கடவுள்லாம், எனக்கு ஒரு தெய்வம் உனக்கு ஒரு தெய்வம். தெய்வம் நிறைய இருக்குது, ஆளாளுக்கு உண்டு. எங்கள் தேவர்கள்னு இவர் சொல்கிறதுல அங்கும் இங்குமா இரண்டு தேவர் இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்களே. அங்கும் இங்கும் ஆகின்ற ஆதிமூர்த்தி ஒன்றலோ. எல்லாத்துக்குமே ஆதிமூர்த்தி ஒன்று தான். வங்கவாரம் சொன்ன பேர்கள் சும்மானா பேசுகிறவங்க எல்லாம் வாய்ப்பிழுத்து மாழ்வாரே. அதுக்கான தண்டனையை அவங்க பெறுவாங்க, வாய்ப்புழுக்கும். அரை அரை இடை கிடந்த அன்று தூய்மை என்கிறீர், முறையறிந்து பிறந்த போதும் அன்று தூய்மை என்கிறீர், துறையறிந்து நீர் குளித்தால் அன்று தூய்மை என்கிறீர், பொறையில்லாத நீசரோடும் பொருந்துமாறது எங்கனே. அரை அரை கிடந்த போது அன்று தூய்மை என்கிறீர்.
அது பொறப்பா புள்ள பிறக்காம அது ஒரு அழுக்காகவே இருக்கும்போது அப்போ நீங்கள் தூய்மைன்னீங்க. முறையறிந்து பிறந்துச்சு, இப்போ ஒரு செக்ஸ் பண்ணி உடல் உறவு கட்சி வந்து அப்பவும் நீங்கள் தூய்மைன்றீங்க. துறையறிந்து நீர் குளித்தால் அன்று தூய்மைங்கிற, குளிச்சிட்ட பேருக்கு கூட தீட்டு போல் அப்பவும் தூய்மைன்றீங்க. பொறையில்லாத நீசரோடு பொருந்துமாறு. ஒரு குற்றமற்ற நீசன், குற்றமில்லாத ஒரு குற்றம் இல்லாத ஒரு யார் இருக்கிறாங்க, அவங்கள கூட நான் எப்படி பொருந்துறது? குற்றம் பாக்கின்னு சுற்றம் இல்லைன்னா சொல்லி வச்சுருப்பாங்க. ஸோ பொறையில்லாத நீசரோடு பொருந்துமாறு அப்படி ஒன்றும் இல்லவே இல்லை அப்படின்றார். பாருங்க, பகிருங்க, பங்களிங்க. வணக்கம். இது சிவவாக்கியனின் சிவவாக்கியம். சத்தம் வந்த வெளியிலே சலமிருந்து வந்ததும் மத்தமாகி நீரிலே துவண்டு மூழ்கும் மூடரே, சுத்தம் ஏது கட்டதேது தூய்மை கண்டு நின்றதேது பித்தர்காயம் முற்றதேது வேதம் ஏது போதுமே. சத்தம் வந்த வெளியில சலமிருந்து வந்ததும் மத்தமாகி நீரிலே துவண்டு மூழ்கும் மூடரே, சுத்தம் ஏது கட்டதேது தூய்மை கண்டு நின்றதேது பித்தர் காயம் முற்றதேது வேதம் ஏது. பேதம் பார்க்கறது அப்படின்றது எங்கே நடக்குது, எப்படி அது ஆச்சு? சுத்தம்னு ஒன்று இருந்துச்சானா சுத்தம் வந்தது எங்கே, சுத்தமாக இருந்தது எங்கே, அதில் இது சலம் எப்படி ஆச்சுது? மந்தமாகி நீரிலே துவண்டு முழுது. சும்மா ரொம்ப மந்த அறிவோடு போய் குளிச்சுட்டு வந்த குளிச்சுட்டு வந்து சொன்னீங்களே, குளிக்கிறது எது, குளிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் எங்கேருந்து வந்தது, அதுவும் அங்கே தான் நடக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது சத்தம் வந்த வெளியில் சலம் இருந்து வந்ததும் மத்தமாகி நீரிலே துவண்டு முழுகும் மூடரே, சுத்தம் எதுன்னு உனக்கு புரியல, கட்டது எது, கட்டது இதெல்லாம் உருவானது எது, தூய்மை கண்டு நின்றது எது, எது தூய்மையாக நின்றுது? இதை பித்தர்காயம் உற்ற போது மாதம் மாதம் தூய்மைதான், மறந்து போன தூய்மைதான், மாதமற்ற நின்றலோ வளர்ந்து ரூபமானது, நாதமேது வேதமேது நற்குலங்கள் ஏதடா, வேதபோதும் வேதியர் விளைந்த தேவர் தேசடா. மாதம் மாதம் தூய்மை தான், மாதம் மாதம் நிலாவுக்கு தான் மாதம், மாதம்னா நிலாவோட சம்மந்தப்பட்டிருக்குது. மாதம் மாதம் தூய்மை தான், மறந்து போன தூய்மை தான். ஒரு நாள் மறந்து போய் தான் மனுஷன் நை நம்ம வந்துக்கிறோம். மற மாதமற்று நின்றலோ வளர்ந்து ரூபமானது, மாதம் மாதம் வரத்துலாம் போச்சு. நாதம் ஏது வேதம் ஏது நற்குலங்கள் ஏது, நல்ல குலம்லாம் இருக்குது அது ஏது, வேதம் போதும் வேதியர் விளைந்தவாறு எங்கடை. அது என்ன வேதம் வேத வேதியர் மேலே இவருக்கு அவ்வளோ பெரிய கோபம் அப்படின்னா, இவர்கள் வேதம் எழுதி மற்றவங்களெல்லாம் மட்டமாக முட்டாளா தூய்மையலா அப்படின்லாம் சொல்லும்போது எல்லாருமே அங்கேருந்து தானே வந்தோம், எல்லாருக்கும் அதானே இருக்குது, எல்லாரும் அதே தானே அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஸோ வேதியர்கள் மேலே அதுதான் கோபம் இருக்குது. ஏன்னா வேதியர்கள் இந்த மாதிரி செஞ்சு ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கிட்டாங்க அப்படின்றதுனால. ஸோ பாருங்கள், பகிருங்க, பங்களிங்க. நல்வாய்ப்புக்கு நன்றி.
தூய்மையற்று நின்றலோ சுதீபமுற்று நின்றது, ஆண்மையற்று நின்றலோ வழக்கமற்று நின்றது, தாண்மையற்று ஆண்மையற்று சஞ்சலங்களற்று தூய்மை தூய்மையற்ற காலம் செல்லுமற்று நின்றலோ. அப்போ தூய்மையற்று நின்றது. கடவுளுக்கு ஒரு தூய்மையும் இல்லை, அது ஒரு பிறக்கலை, அது உருவாக்கலை, அதுக்கு ஒரு பொருள் இல்லை, அதுக்கு ஒரு தூய்மையும் இல்லை. உறைந்து நின்ற சிவனை அந்த மாதிரி சுதீபமுற்று நின்றது, அது தனியாக நிற்கிது. ஆண்மையற்று நின்றலோ வழக்கமற்றது. அதுக்கு ஆண்மை பெண்மலன் நிர்குணன் நிர்மலன் இப்படிலாம் சொல்லுவாங்க. தாண்மையற்று ஆண்மையற்று சஞ்சலங்களற்று தூய்மை தூய்மையற்ற காலம் சொல்லுமற்று, அது சொல்லுமே இல்லாமல் வார்த்தைகளுக்கு இல்லாமல் அடைப்படாமல் தனியாகவே அது இருக்குது. ஊறி நின்ற தூய்மையை உறைந்து நின்ற சீவனை வேறு பேசி மூடரே விளைந்தவாறு தேதடா, நாறுகின்ற தூய்மையல்லோ நற்குலங்கள் ஆவன, சீறுகின்ற மூடனே அத்தூய்மை நின்ற கோலமே. ஊறி நின்ற தூய்மையை உறைந்து நின்ற சிவனை. ஒரு தூய்மை நின்று அது ஊறி அது கூட தண்ணியில் ஊந்தி அதுக்குள்ளே போய் அங்கே நின்று அது கூட செய்யணும். வேறு பேசி மூடரே விளைந்தவாறு. வேறுலாம் பேசுறீங்க, தூய்மை வேறு இது வேறு நீ வேறன்னு பேசுறீங்க. நாறுகின்ற தூய்மை அல்லவோ நற்குணங்கள் ஆறுது. நற்குணமாக மாறுந்தாலும் அந்த நார சொன்னேன். சீறுகின்ற மூடனே அத்தூய்மை நின்ற கோலமே. மூடனும் அந்த தூய்மை தான் அந்த மாதிரி ஆக்கிக்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கிற எல்லாருமே தூய்மை பசங்க தான், எல்லாமே தூய்மைகள் தான். அழுக்கிலிருந்து தான் நம்ம வந்துருக்கிறோம். அதனால் அது தனியாலாம் பிரித்து பார்க்க முடியாது. கடவுள் எதோடவும் ஒத்திசை கொள்கிறாரு, அப்படி தான் அதை பார்க்கணும். நல்லது, நன்றி. பாருங்கள், பகிரிங்க, பங்காளி ஆகுங்க. பகிர்தலுக்கும் பங்காளி ஆகிறதுக்கும் பார்க்கறதுக்கும் நன்றி. ஏனின் சிவவாக்கியம் நூற்றி முப்பத்தி ஏழு. தீமை கண்டு நின்ற பெண்ணின் தூய்மைதானும் ஊறியே, சீமை எங்கும் ஆணும் பெண்ணும் சேர்ந்துலகம் காண்கிறார். தூய்மைதானும் ஆசையாய் துறந்த தீத சீவனை தூய்மையற்று கொண்டிருந்து தேசமேது தேசமே. தீமை கண்டு நின்ற பெண்ணின் தூய்மைதானும். நீ தீமைன்னு சொல்கிற ஒரு பொம்பளை இருக்கிறாங்கல்ல, உதவாதுன்னு சொல்கிற ஒரு பொம்பளை இருக்கிறாங்கல்ல, அவங்களோட தூய்மை தான் இந்த உலகம் முழுசுமே. சேமை எங்கும் ஆணும் பெண்ணுமா எல்லாத்துலேயுமா இருக்குது. அதுதான் தூய்மைதானும் ஆசையாய் துறந்திருந்த ஜீவனை தூய்மையற்று கொண்டிருந்த தேசமே அது. அப்படி இல்லாத ஒரு தேசம் உண்டா என்ன? எல்லாமே அப்படி தானே இருக்குது, எல்லாமே அப்படி தானே இருக்கும், எல்லாமே அதனால தானே ஆனது அப்படின்றார். அப்போது தூய்மை கண்டு நின்ற பெண் தான் எல்லாம் ஆகிறாங்க. வேணும் வேணும் என்று நீர் வீணுழன்று தேடுவீர், வேணுமென்று தேடினும் உள்ளதல்லது இல்லையே. வேணுமென்று தேடுகின்ற வேட்கையை துறந்த பின் வேணுமென்ற அப்பொருள் விரைந்து காணல் ஆகுமே. வேணும் வேணும் என்று நீர் வீண் உழன்று தேடுவீர். இது வேணும் அது வேணும் அது வேணும் இது வேணும்னு சொல்லி சும்மா தேனா வீணாவே சும்மானா சுற்றி நிற்கிறீங்க.
வேணும் என்று தேடினும் உள்ள தள்ளது இல்லையே. என்னதான் நீங்கள் வேணும் தேடினா இங்கே என்ன இருக்குதோ அதை மட்டும் தான் உங்களால் தேட முடியும், அதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது. வேணும் என்று தேடுகின்ற வேட்கையை துறந்தவன். சும்மா வேணும் வேணுன்ற தேடத்தை நிறுத்திட்டீங்கன்னா வேணுமென்ற அப்பொருள் விரைந்து காணல் வேண்டுமே. கடவுள் எப்படி இருக்குதுன்றதை ஈஸியாக உங்களால் பார்த்துட முடியும் என்றார். சும்மா வேணும் வேணுன்ட்டு அலையெல்லாம் வேணா, தானாகவே அது நடக்கும் அப்படின்றார். ஆசையோடு ஆயினும் ஈசனோடு ஆயினும் ஆசையை அவர் அவர் இடத்துல சொல்லியிருப்பார். பாருங்க, பகிருங்க, பங்களிங்க. நன்றி. சிறந்ததாகமங்களும் நட்ட காரணங்களும் நவீன்ற மெய்மை நூல்களும் கட்ட வைத்த போதகம் கதைக்கு வந்த பித்தலாம் பொட்டதாய் முடிந்ததே பிராணனன் அறிந்த பின். சிட்டர் ஓதும் வேதம், சிறந்த ஆகமம், நட்ட காரணம், நவீன்ற மெய்மை நூல்கள், கட்டி வைத்த போதகம், கதைக்குகந்த பித்தெல்லாம் பொட்டதாய் முடிந்ததே பிராணனை. உண்மையை அறிந்த பிறகு, வெட்ட வெளியை உணர்ந்த பிறகு எல்லாம் சும்மா தான், எல்லாமே வீணாச்சு அப்படின்னு புரிஞ்சிச்சு, எல்லாமே தேவையில்லை அப்படின்னு. நூறு கோடி ஆகமங்கள், நூறு கோடி மந்திரம், நூறு கோடி நான் இருந்து ஓதினால் அது என் பயன். ஆறு மாறும் ஆறுமாய் அகத்தில் ஓர் எழுத்துமாய் ஏறு சீர் எழுத்ததாய் ஓத ஈசன் வந்து பேசுமே. ஆறு கோடி ஆகமம், நூறு கோடி ஆகமம், பல்லாயிரம் கோடி ஆகமம், இப்பெல்லாம் பல கோடி ஆகமம். ஆகமங்க படிக்கிறதுனாலையோ மந்திரம் சொல்கிறதுனாலையோ நூறு கோடி நாள் இருந்து ஓதினால் அது என்ன பயன்? ஒரு மந்திரத்தை நூறு வருஷமாக ஓதுறதுனாலையோ ஒன்றுமே. ஆறும் ஆறும் ஆறுமாய் அகத்தில் ஓர் எழுத்துமாய் எழுந்து சீர் எழுத்தை ஓத ஏழு சீ ஏறு சீர் எழுத்தை ஓத ஈசன் வந்து பேசுமே. சத்தம் எப்பவுமே கேட்டுன்னு இருக்கும், ஈசன் வந்து பேசிடும். ஸோ ஆகமம் ஓதுறதுனாலையோ அது பண்ணுறதுனாலையோ இல்லாமல் ஒரு விடாமுயற்சி, குரு தந்த ஒரு வார்த்தையை இல்லை குரு சொன்னதை வச்சுருந்தது. எக்கங்கர்னு ஒரு அமைப்பு இருக்குது, அவங்க கூட அது மாதிரி சொல்லி நிற்பாங்க, ஊன்னு மாதிரி சொல்லி நிற்பாங்க. ஒரு வார்த்தை இல்லை, இது ஏறு ஏறு சீர் எழுத்தை, மேலே ஏறத்துக்கான ஒரு எழுத்தை, மேலே முந்தி மேலே வர்றதுக்கான ஒரு எழுத்தை. பாருங்க, பகிருங்க, பங்காளி ஆகுங்க. நன்றி, நன்றி, நன்றி.